நெல்லையப்பர் கோயிலில் கோயில் யானை அது உடல் நலம் இல்லாமல் பாதிக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 26 திருக்கோயில்களில் இருக்கின்ற 28 யானைகளுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குளியல் தொட்டிகளும் 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்நடை மருத்துவர்களை கொண்டு பரிசோதனை செய்வதும் 3 மாதத்திற்கு ஒரு முறை வனத்துறையினர் வருகை தந்து ஆய்வு செய்து கோயிலினுடைய அந்த திருக்கோயிலுடைய யானைகளுடைய நிலையை கண்டறிந்து அதற்குண்டான சான்றிதழ் அளிப்பதும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் திருக்கோயில் யானைகள் மீது கொண்டிருக்கின்ற கரிசனம் இந்த ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு வேண்டும் என்றால், மதுரையில் இருக்கின்ற பார்வதி யானைக்கு கண்ணில் பாதிப்பு ஏற்பட்டவுடன் அதற்கு முறையான மருத்துவ சிகிச்சை வேண்டும் என்று டென்மார்க்கிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து பரிசோதனை செய்து அந்த யானையின் உயிரை காப்பாற்றி பார்வையை தந்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர்கள் புத்துணர்வு முகாம் வேண்டும் என்றார்கள். புத்துணர்வு முகாமுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து பயிற்சிகளையும் நடைப்பயிற்சி முதல் கொண்டு, குளியல் முதல் கொண்டு, உணவு கட்டுப்பாடு முதல் கொண்டு, தேவைப்படுகின்ற மருந்து மாத்திரை முதல் கொண்டு அனைத்தும் வழங்கப்பட்டு வருகின்றது. ஏதாவது சில கோயில்கள் அப்படி இருந்தால் நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் அதை புத்துணர்ச்சி முகாமுக்கு அனுப்புவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கின்றது. திருச்செந்தூரில் ஏற்பட்ட சம்பவம் அசாதாரணமான சம்பவம். அதன் பிறகு அந்த யானையை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணையோடு சென்று சந்தித்து நானே அந்த யானைக்கு கரும்பு போன்ற அனைத்து உணவுகளையும் கொண்டு வந்திருக்கின்றேன். நம்முடைய உங்கள் கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் அன்பிற்கினிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட நெல்லையப்பர் திருக்கோயிலுடைய யானை நிலை பற்றி நேற்றைக்கு சொன்னார். இன்றைக்கே அங்கே மருத்துவர்கள் அனைத்து பரிசோதித்திருக்கின்றோம். தேவைப்பட்டால் எந்த உயர் சிகிச்சை வேண்டுமென்றாலும் புத்துணர்வு முகாமிற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருந்தாலும் எடுத்து செல்லப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து யானைகளும் சுகமாக நலமாக இருக்கின்றது.